தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் முதலில் எதற்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னா கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக தான் இருந்திருக்கு, கடந்த காலங்களும் சரி இப்போதும் சரி. ஆனா இதில் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வரை பொறுத்த வரைக்குமே இந்த திராவிட மாடல் அப்படின்றத அவர் ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இன்னும் பல பேர் நம்ம கிட்ட விவாதத்துல கூட கேட்டிருக்காங்க, பேரறிஞர் அண்ணா சொல்லாத வார்த்தை, கலைஞர் சொல்லாத வார்த்தை, அவங்கெல்லாம் அவங்க ஆட்சி என்ன திராவிட மாடல்னு சொன்னாங்களா, இப்ப இவர் மட்டும் எதுக்கு சொல்றாருன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம், இந்த திராவிட மாடல் அப்படின்ற வார்த்தை யாருக்கு உறுத்த வேண்டுமோ அவர்களுக்கு உறுத்தி கொண்டே இருக்கிறது, அதனால அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா இன்றைக்கு அந்த திராவிட மாடல் அப்படின்ற அந்த வார்த்தையை மிகுந்த பெருமையோடு நம்மை போன்ற எல்லோருமே உச்சரித்தோம். ஆனால் நேற்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய அந்த உரையை கேட்ட பிறகு, ஆமா இது திராவிட மாடல் தான், இதை யாராலும் இது திராவிட மாடல்லாம் கிடையாது, இது போலி மாடல், அந்த மாடல், இந்த மாடல்னு நீங்கள் எந்த நகைப்புக்குள்ள கொண்டு வந்தாலும் அங்கிருந்த மாணவர்கள் அந்த உரையை கேட்கிற போது நிச்சயமாக உண்மையாகவே சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அந்த ஆற்றல் இருந்தால், பகுத்தறியக்கூடிய தன்மை இருந்தால் உண்மையாகவே நமக்கானவர்கள் யார் என்ற புரிதலை மாணவர்களும் இளைஞர்களும் பெற முடியும்.